என்னமோ தெரியல, என்ன மாயமோ புரியல, உங்க ஆளுங்களுக்கு எங்க ஆர்சி மக்களை கண்டாலே பிடிக்கல. ஏண்டா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. சும்மா லந்த கொடுக்காத. உங்க ஆளுங்க ஓப்பனாவே ஸ்டேஜ்ல ஆர்சி கிறிஸ்டியன்ஸ்லாம் கிறிஸ்டியன்ஸே இல்லைன்றாங்க. ஒரு சிலர் சொல்லதான் செய்யறாங்க, ஆனா எல்லாரும் அப்படி இல்லையே. நீ எப்படி எங்களை போட்டு தாக்குவியா இல்ல தாக்கிட்டு போடுவியா? உங்களை குறை சொல்றதுனால எனக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லு? அப்ப ஏதாவது கிடைச்சா குறை சொல்லுவ, அப்படியா? எப்பாடி இப்படியாடா பேசுவ? எதையும் குறையா சொன்னா சரி வராது, அதை முறையா சொன்னாதான் சரி வரும்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ள இப்படிலாம் திங்க் பண்ற? குறையா முறையா ஒரே ரைமிங் தான். முறையா என்ன சொல்ல போற? நாங்க முறை தவறி நடக்கிறோம்னு சொல்ல போறியா? அப்படிலாம் இல்லை. ஆனாலும் மனிதர்கள் கற்றுக் கொடுத்த முறைமைகளை மறுக்காம செஞ்சிட்டு இருக்கீங்கன்றதும் மறுக்க முடியாத உண்மைதான். சபாஷ், சரியான போட்டி. விளையாடுவோமா? விளையாடுறதுக்கு இது ஒன்றும் சாதாரண டாபிக் இல்லை, கொஞ்சம் சீரியஸான விஷயம் மைக்கேல். சீரியஸ் ஆயிட்டேன். ஐசியூல சேர்த்துறியா? ஐசியூவா? ஜீசஸ் லவ்ஸ் யூன்னு சொல்லிட்டு இருக்கேன், சும்மா பெண்ணாத்திட்டு இருக்கேன். அட கொப்புரானே, இவன் சீரியஸா பேசுறானா இல்ல காமெடி பண்றானே தெரியலையே. அன்னை மரியாளே, இவனை காப்பாத்து தாயே, இவனை காப்பாத்து. என்னை இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து எப்பவோ காப்பாத்திட்டாரு. அவர் ஒருத்தரை தவிர யாராலையும் யாருக்கும் மீட்பை தரவே முடியாது. ஓ பலே பலே, ஐயா வாங்க, அம்மா வாங்க, அன்னை வாங்க, இங்க ஒரு சிங்கம் களை இறங்கி இருக்கு, வந்து பார்த்துட்டு போங்க, வந்து பார்த்துட்டு போங்க. டேய், கொஞ்சம் உன் செட்டிங்ஸை மாத்து. உன்கிட்ட எவ்வளோ ஸ்டஃப் இருக்குன்னு எனக்கு தெரியும். கொஞ்சம் உட்காந்து பேசுனா இந்த விஷயத்துல ஒரு தெளிவு கிடைக்கும், புரிஞ்சுக்கோ. சரி, என்ன பேசணும்? மரியாதை வணங்காதீங்கன்னு பேசணும், மரியாதை ஒரு சாதாரண மனுஷன்னு பேசணும், உன் கூட சேர்ந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டணும். உருட்டெல்லாம் வேணாம், உண்மையை பேசுவோம், திருவிவிலியத்துல இருக்கிறத பேசுவோம். உன்கிட்ட ஒரு கேள்வி, நம்மளோட மீட்பர் யாரு? இது 2 மார்க் கொஸ்டினா இல்ல 5 மார்க் கொஸ்டினா செல்லம்? நீ ஷார்ட்டா சொன்னாலும் சரி, பிரீஃபா சொன்னாலும் சரி, நம்மளுடைய மீட்பர் யாரு, அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. இயேசு கிறிஸ்து தான் மீட்பர், உலக மீட்பர். வேற என்ன தெரியணும்? ஏன் அவரை மீட்பர்னு சொல்றோம்? அவர் யாரை எதுல இருந்து மீட்டெடுத்தாரு? இது தெரியாதா உனக்கு? தம்முடைய ஜனங்களை அவங்களுடைய பாவங்கள்ல இருந்து மீட்டாரு, அதனாலதான் அவருக்கு பேர் மீட்பர். கரீட்டா? எக்ஸலண்ட். அப்போ ஒரு பாவிக்கு தான் மீட்பர் தேவை இல்லையா? ஆமாங்க, ஆமா. வியாதிப்பட்டவனுக்கு தான் மருத்துவர் தேவை, பாவிகளுக்கு தான் மீட்பர் தேவை. சூப்பரா சொன்ன மைக்கேல். அதனாலதான் மரியாள் சொல்றாங்க, என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் மனம் அகமகிழ்கிறதுன்னு சொன்னாங்க. அவங்க தன்னை ஒரு பாவின்னு ஒத்துக்கிட்டதுனாலதான் இயேசுவை ரட்சகரா மீட்பரா ஏத்துக்கிட்டாங்க. வந்துட்டியா? அங்க தொட்டு இங்க தொட்டு நான் சொன்ன பாயிண்ட்டுக்கே வந்துட்டியா? நாய்வால நிமித்த முடியுமா? இப்ப நாய்வால நிமித்தி என்ன செய்ய போறோம்? கிறிஸ்தவமே தலை குனிஞ்சு நிக்கும் போது சும்மா நான் சிங்க்லே பேசுறது. மகனை சென்றடைகிறதுக்கு தாய் வழிகாட்டினா என்னடா தப்பு? தப்பு சொல்லலடா, ஆனா அந்த தாய்க்கே மீட்பின் வழியை காமிச்சது இயேசு தானே. அப்ப மரியாள் ஒரு தெய்வ தாய் இல்லையா? சொல்ல, அப்படி சொல்றியா? அத நான் சொல்லலப்பா, உன் கையில வச்சிருக்கிற திருவிவிலியமே சொல்லுது, படிச்சு பாத்துக்கோ.
அன்னைக்கு கன்னிமரியாள் கருத்தரிச்சதுக்கு காரணமே தூய ஆவியானவர் தான். அந்த ஒரே காரணத்தினாலதான் பிறந்த குழந்தையும் தூய்மையானதா இருந்துச்சு. அந்த குழந்தைய மட்டும்தான் தேவதூதன் இறைமகன்னு சொன்னாரே தவிர மரியாள தெய்வத்தாயின்னு சொல்லவே இல்லை. என்ன முறைக்காதடா, நான் உன் பக்தியை மதிக்கிறேன், உன் உணர்வுகளை மதிக்கிறேன், நீ என் சகோதரன்டா. நாம பேச வேண்டிய விஷயத்த பேசி திருத்திக்கலன்னா தேவையில்லாத ஆட்கள்லாம் நாளைக்கு உள்ள நுழைவாங்க. அதனாலதான் பேசிட்டு இருக்கேன். பேசுவோமா? பேசுவோம். ஆனா மரியாள் ஒரு தெய்வத்தாய் தான், அதை எவனாலையும் மாத்த முடியாது. அதை ஆண்டவர் எழுதி கொடுத்த வார்த்தையின் மூலமா உன்னால நிரூபிச்சு காட்ட முடியுமா? ஒருவேளை யோசேப்பின் மூலமா மரியாள் கருவுற்று இயேசு பிறந்திருந்தா, அந்த இயேசு உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்திருந்தா இன்னைக்கு மரியாள தெய்வத்தாயின்னு சொல்லலாம், யோசேப்ப ஒரு தெய்வீக தகப்பன்னு சொல்லலாம். ஆனா சரித்திரத்துல அப்படி நடக்கலையே. இயேசு உன்னத கடவுளின் மகன் தான் அழைக்கப்பட்டாரு, யோசேப்பின் மகனோ மரியாளின் மகனோ அழைக்கப்படல. ஏன்னா இயேசு உருவானதுக்கு காரணமே தூய ஆவியானவர். இறைவனால் கருவுற்ற மகன் இறைமகன், அவ்வளவுதான். மரியாள் இறைவனால் கருவுற்று பிறந்தாங்களா? சாதாரண மனுஷனுக்கும் மனுஷிக்கும் தானே பிறந்தாங்க. அப்புறம் அவங்களை எப்படி தெய்வத்தாயின்னு சொல்லுவீங்க? அன்னைக்கு எலிசபெத் மரியாள வாழ்த்தி பாடும் போது என்ன சொல்லி வாழ்த்துறாங்கன்னு பாரு. ஆண்டவர் உனக்கு சொன்னது நிறைவேறும்னு நீ நம்பினதுனால நீ பேர் பெற்றவள். ஒருவேளை அன்னைக்கு மரியாள் ஆண்டவர் சொன்னது நிறைவேறும்னு நம்பாம போயிருந்தா மரியாள் இடத்துல இன்னைக்கு வேற ஒரு பெண் மூலமா இயேசு கிறிஸ்து பிறந்திருப்பாரு. இயேசு பிறக்கிறதுக்கு தேவையா இருந்தது ஒரு கருவறை தானே தவிர மரியாள் இல்ல. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இன்ஃபேக்ட் மரியாளுக்கே இயேசுதான் இறைமகன்னும் தான் ஆண்டவருக்கு ஒரு சாதாரண அடிமைதானும் நல்லா தெரிஞ்சிருந்தது. அது மரியாளுக்கு மட்டும் இல்ல, அன்னைக்கு கிழக்கிலிருந்து இயேசு பிறந்தப்ப வந்த ஞானிகளுக்கும் தெரிஞ்சிருந்தது. அதனாலதான் ஞானிகள் நெடுஞ்சான் கிடையா விழுந்து அந்த இயேசுன்ற குழந்தையை வணங்குனாங்களே தவிர மரியாளையோ யோசேப்பையோ வணங்கல. இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டே போலாம். ஆனா ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன். இயேசு மக்கள்கிட்ட பேசிட்டு இருந்த போது அவருக்கு இருந்த ஞானத்தை பார்த்து வியந்து கூட்டத்திலிருந்து ஒரு பெண் எழும்பி, கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உன் தாய் பேறு பெற்றவள்னு சொன்னாங்க. அதுக்கு இயேசு என்ன சொன்னாரு? என் வார்த்தைகளை கேட்டு அதை கடைபிடிப்போர் அதை விட அதிகம் பேறு பெற்றோர்னு சொன்னாரு. என்ன அர்த்தம்? இன்னைக்கு இறை வார்த்தைகளை வாழ்க்கையில கடைபிடிக்கிற ஒவ்வொருத்தரும் மரியாளை விட அதிகம் பேறு பெற்றோர்னு அர்த்தம். அன்னைக்கு கானாவூர் திருமணத்துல மரியாள் இயேசு உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள்னு சொன்னாங்க. இயேசு என்ன சொன்னாரு? என் வழியாய் அன்றி ஒருவரும் தந்தையினிடத்தில் வருவதில்லைன்னு சொன்னாரு. அந்த வசனத்துக்கு நேர் எதிரா நம்ம மரியாளையும் உள்ள சேர்த்துக்கிட்டோம். இயேசுதான் வழி, இயேசுதான் உண்மை, இயேசுதான் வாழ்வுன்னு நமக்கு தெரிஞ்சிருந்தோம். உண்மை இல்லாத சில விஷயங்களையும் நம்ம கடைபிடிக்கிறோம்.
கடவுள் ஒருத்தர் தான். கடவுளுக்கும் மனுஷனுக்கும் இடையில இணைப்பாளரும் ஒருத்தர் தான். அவருக்கு பேரு இயேசு. பிதாவை சென்றடைகிறதுக்கு இயேசுவை தவிர வேற யாருமே தேவையில்லைன்னு திருவிவிலியம் தெல்ல தெளிவா சொல்லி கொடுக்குது. திருவிவிலியம் தேவனுடைய வார்த்தைன்னு நம்புவீங்கன்னு நான் நம்புறேன். நம்புறீங்க தானே? நம்புறோம். என்னமோப்பா, இயேசுனா யாருன்னே தெரியாம தன் பாவத்திலேயே மரிச்சு போறது வேற. ஆனா நீங்க இயேசுதான் மீட்பர்னு தெரிஞ்சிருந்தும் மீட்பை இழந்துராதீங்கப்பா. இயேசுவை மட்டும் நம்புங்க. வேத வசனத்துக்கு திரும்புங்க. அந்த சத்தியம் நிச்சயமா உங்களை விடுதலையாக்கும். ஆமேன்.
ஆசைப்பட ஆசைத்தாங்க, உங்க சித்தம் மட்டும் நான் செய்ய. நித்தம் நித்தம் கூட வாங்க, என்னை உத்தமத்தில் நிறுத்திட. என்னால் ஒன்றும் இல்லை, எல்லாம் உம்மாலாகும் பரிசுத்த ஆவியினால். ஏற்றம் இரக்கம் உள்ள வாழ்வில் விருப்பமில்லை, நிலைவர ஆவித்தாங்க. என்னால் ஒன்றும் இல்லை, எல்லாம் உம்மாலாகும் பரிசுத்த ஆவியினால். ஏற்றம் இரக்கம் உள்ள வாழ்வில் விருப்பம் இல்லை, நிலைவர ஆவித்தாங்க. ஆசைப்பட ஆசைத்தாங்க, உங்க சித்தம் மட்டும் நான் செய்ய.